Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் முன்னாள் BSF வீரர் சதீஷ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அக்னி வீரர் அந்த பிரச்சனையை குறித்து rahul Gandhi நாடாளுமன்றத்துல பேசுறார். அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, அவரை பார்த்தேன், பஞ்சாபுக்கு போகும்போது அவர் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது ஒரு ஹீரோ மாதிரி அவர் தெரிந்தார். அவர் இறந்து விட்டார், அவருக்கு எந்த ஒரு நிவாரணமும் வழங்கப்படல. அக்னி வீரர் அப்படின்னாலே அது வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி அவங்கள வந்து ஒரு குப்பையாக வந்து போட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் அவர் சொன்னாரு. உடனே rajnath singh அவர் எந்திரிச்சு, இராணுவத்துறை அமைச்சர் அவர் வந்து எந்திரி, அப்படிலாம் இல்லை, அவங்களுக்கு நாங்கள் வந்து 1 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்துருக்குறோம், தவறான தகவலை சபையில் சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது முடிஞ்சது. இராணுவத்துறையிலிருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு பணம் கொடுத்தாச்சுன்றாங்க, இங்க பணம் கொடுக்கலன்றாங்க. ஒரே குழப்பமா இருக்குது. அக்னி வீரர் அப்படின்னாலே அது ஒரு குழப்பங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. உங்களுடைய பார்வை என்ன?
agniveer rajnath singh அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நிவாரணம் அப்படின்னு அங்கே கொடுக்கப்பட்டது 1 கோடி ரூபாய் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. 98 லட்சம் வரைக்கும் போயிருக்குது. முதல் தவணையாக 48 லட்சம் போயிருக்குது. அடுத்து ஒரு 50 லட்சம் போயிருக்கிறதா army வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து கிளியராக ஒரு அறிவிச்சிட்டாங்க ராகுல் காந்தியோட பேச்சுக்கு அப்புறம்.
அறிவிச்சிட்டாங்க.
இன்னும் அவங்களுக்கு போக வேண்டிய பணம் கிரேசியா எக்ஸ் கிரேசியா அப்படிங்கிறாங்க, அதெல்லாம் இன்னும் போய் சேரும். அது மொத்தமாக சேர்த்து 1.5க்கு மேலே போகும், அது போய் சேர்ந்துடும்.
67 லட்ச ரூபா பாக்கி இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமாம், அது போய் சேர்ந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அனுப்பப்பட்ட பணம் எதுவும் நிவாரணம் இல்லை. நிவாரணங்கிறது நீங்க என்ன மாதிரி மதிப்பிடுறீங்க? நிவாரணம் அப்படிங்கிறது இப்போ நான் இப்போ வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டேன், என் வீடு வந்து இன்சூரன்ஸில் இருக்குது, எனக்கு இன்சூரன்ஸ் பணம் வந்துச்சு அப்படின்னா அது எனக்கு அரசு கொடுத்த நிவாரணம் நான் எடுத்துக்க முடியுமா?
இல்ல, அது இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்துருக்குது.
கொடுத்துச்சு அப்படி தானே. இதில் 48 லட்ச ரூபா அவருக்கு இன்சூரன்ஸாக இருக்குது. அதை எப்படி ஒரு 1 கோடி இதில் ஆட் பண்ண முடியும்? agniveer ஸ்கீம் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு முதல் மாதம் 30,000 சம்பளம். அந்த 30,000 சம்பளத்தில் அவருக்கு கையில் கிடைக்கக்கூடியது 21,000, 9,000 அரசு பிடிக்குது, அரசு 9,000 போடுது. இப்படி வந்து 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 அதில் வர்ற பணத்தை தான் இவர் வந்து சேவாநிதி பேக்கேஜ் அப்படிங்கிற பேர்ல வெளியில வரும்போது 10 லட்சம் 11 லட்சம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது போக ராகுல் காந்தியோட அந்த கருத்தை வந்து நீங்க வந்து வெறுமனே ஒரு வீட்டுக்கு 1 கோடி ரூபாய் கிடைச்சது கிடைக்கல, நிவாரணம் கிடைச்சது கிடைக்கலன்னு பார்க்க கூடாது. இதை எப்படி நீங்க பார்க்கணும்னா, agniveer அப்படிங்கிற ஸ்கீம்ல அங்க போய் சாகிற, இல்ல அங்க போய் டியூட்டி பாக்குற, அங்க போய் ஊனமுற்ற இந்த ராணுவ வீரர்களுக்கு என்ன நிலை, என்ன பதில் சொல்லுது அரசு?
இல்லைங்க, முதல்ல நான் கூட அதிர்ச்சி அடைஞ்சேன். இப்போ 1,65,00,000 ரூபா வரைக்கும் பெனிஃபிட் வாய்ப்பு இருக்குது. முதல் கட்டமா 48 லட்சம் வந்துருச்சு, இன்சூரன்ஸ்ல இருந்து 50 லட்சம் வந்துருச்சு அப்படின்னும் போது அதுல மாநில அரசு கூட 1 கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஒரு நல்ல விஷயம் தானே, இதுக்கு மேல ஏன் பேராசைப்படுறாங்களா அவங்கன்னு ஒரு விமர்சனம் வருது.
இல்ல இல்ல, இது பேராசை இல்லை. நீங்க வந்து முதல்ல வந்து பணமும் வயதும் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் எல்லாருடைய வாழ்க்கையிலும். உங்களோட வயது, இது வந்து கிரீம் ஏஜ். 17 வயசுல ஒரு பையன் போறான், 21 வயசுனா அவன் 4 வருஷம் தான் அவன் வேலை பார்க்க முடியும். இல்லை 21 வயசுல சேர்ந்தான்னா அவன் 26 வயசு வரைக்கும் இல்லை 25 வயசு வரைக்கும் தான் வேலை பார்க்க முடியும். கரெக்ட் தானே? அந்த வயசு வந்து அவன் வந்து தன்னுடைய லைஃப்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய
வாழ்க்கையே தொடங்குற வயசு.
வாழ்க்கையை தொடங்குற வயசு. அந்த வயசு அங்க போய் கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் வெளியில வரான்னா அவனுக்கு என்ன வேலை வாய்ப்பு இருக்கு? என்ன நீங்க செக்யூரிட்டி கம்பெனில செக்யூரிட்டி கார்டா கொடுப்பீங்களா?
அதுல எவ்வளவு கொடுப்பீங்க? இவன் வெளியில வரும்போது 40,000 சம்பளம் அவனுக்கு, கரெக்ட் தானே? அவங்களோட கணக்குப்படி 30,000, 33, 36, 36.5 பிளஸ் லாஸ்ட் வருஷம் 40,000. அவன் வெளியில வரும்போது நீங்க 40,000க்கு மேல சம்பளம் கொடுப்பீங்களா, இல்ல 15,000 சம்பளம் கொடுப்பீங்களா?
இல்ல, செக்யூரிட்டி வேலைன்றது ஏன் குறைத்தது?
குறைந்தபட்ச சம்பளம் தானே கொடுப்பீங்க. அது எப்படி அதுக்கு நியாயமாகும்? அவன் 4 வருஷம் வெளியில வேற ஏதாவது வேலை பார்த்திருந்தா அவன் வெளியில வரும்போது அவனுக்கு வந்து அந்த வேலையை வந்து என்ன சொல்றது, கூடுதலான சம்பளம் கிடைக்கும். இப்ப நீங்க இங்க ஆங்கரா இருக்கீங்க, இங்க உங்களுக்கு ஒரு இவ்வளவு சம்பளம் கிடைக்குதுன்னா நீங்க அடுத்த ஒரு சேனலுக்கு போகும்போது அந்த சேனல்ல வந்து நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு வாங்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? ஏன் கேட்கறாங்க? அதை விட குறைய கொடுக்க மாட்டாங்க. இல்ல நீங்களும் அதுக்கு குறைஞ்சு நீங்க போக மாட்டீங்க. நான் எதுக்கு போகணும் அடுத்த சேனல்ல அப்படிதானே யோசிப்பீங்க. ஸோ இந்த ஸ்கீமை நீங்க டோட்டலா எடுத்துக்கிட்டீங்கன்னா பணி பாதுகாப்புங்கிறது ரெண்டாவது விஷயம், முக்கியமான விஷயம். ஏஜை பத்தி இப்போ பேசிட்டோம். அடுத்து பணி பாதுகாப்பு, குடும்ப வாழ்க்கை பாதுகாப்பு. ஒரு பையன் ஒருத்தன் டியூட்டில இருந்தால் மட்டும்தான் அவனுடைய குடும்பம், அவனுடைய அடுத்த சந்ததி எல்லாத்துக்குமே பாதுகாப்பு. கரெக்ட் தானே? நீ 4 வருஷம் முடிச்சோன்னே துரத்தி விட்டுருவீங்க. ஆனா டியூட்டி என்ன மாதிரி பாக்குறாரு? இதுக்கு முன்னாடி ஒரு சிப்பாய் என்ன டியூட்டி பார்த்தாரோ அதே மாதிரி தான் பாக்குறாரு. இவர் இறந்தது எங்க? கன்னிவெடியில ஒருத்தர் இறந்திருக்காரு, சியாச்சின் பணியில ஒருத்தர் இறந்திருக்காரு. நம்ம மக்களுக்கு என்னன்னா சண்டை அதுல செத்தாதான் சாவு அப்படின்னு நினைச்சாங்க. அப்படி கிடையாது. சியாச்சின்ல இருக்கிற பனியோட அவங்க மோதுறாங்கல்ல, அதுவே பெரிய போர் தான். இந்த சூழல்ல நீங்க அங்க நிக்கிறது, அங்கிருந்து நீங்க வருவீங்க, ராஜஸ்தான்ல தூக்கி போஸ்டிங் போடுவாங்க. அது வரைக்கும் எக்ஸ்ட்ரீமான ஒரு கோல்டு இடத்துல இருப்பீங்க. அங்கிருந்து நேர வெப்பமான இடத்துக்கு வரும்போது உங்க உடல்நிலை எப்படி இருக்கு? நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் போனாலே தண்ணி சேர்க்க மாட்டேங்குது, ஜலதோஷம் பிடிச்சிட்டு அப்படிங்கிறோம். அப்போ ஒரு 17 to 21 வயசுல இருக்கிற ஒரு பையனோட கண்டிஷன் நீங்க யோசிச்சு பாருங்க, அவனோட குடும்ப சூழலை யோசிச்சு பாருங்க. அப்போ நீங்க உண்மையிலேயே அவனுக்கு நியாயம் செய்யறதா இருந்தா இந்த agniveer ஸ்கீமே கொண்டு வந்துடக்கூடாது. இந்த agniveer ஸ்கீம்ங்கிறது வந்து ராணுவத்தில் இருக்கிறவர்களுக்கு செய்யப்படும் துரோகம். இது வந்து இவங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னும் ஒரு பெரிய படைப்பினருக்கு. நீங்க வந்து agniveer தானே இன்னைக்கு பேசிட்டு இருக்கீங்க. இந்த agniveer 4 வருஷம் வேலை பார்த்துட்டு வரான், அவனுக்கு நான் துரோகம்னு சொல்றேன். அவனுக்கு வந்து பணி பாதுகாப்பு இல்லை, அவன் இறந்ததுக்கு அப்புறம் அவன் குடும்பத்துக்கு பென்ஷன் கிடையாது, அவன் இறந்ததுக்கு அப்புறம் அவனோட இது மெடிக்கல் ஃபெசிலிட்டி எதுவும் கிடையாது, அவன் இறந்ததுக்கு அப்புறம் அவனோட வாரிசுக்கு எந்த வேலை வாய்ப்பும் கிடையாது, அவன் வெளியில வந்தாலும் அவனுக்கும் எந்த இது அரசு வேலை வாய்ப்பும் கோட்டாவோ ஏதோ கிடையாது, எக்ஸ் சர்வீஸ்ங்கிற அந்தஸ்து கிடையாது. இதே போல இன்னொரு ஒரு பிரிவு இருக்குது, அவங்க 20 வருஷம் வேலை பார்த்துட்டு வந்து அவங்களுக்கும் ஒண்ணும் இல்லாம இருக்காங்க. அவங்க யாருன்னு நான் இன்டர்வியூ முடியும் போது சொல்றேன். ஆனா கட்டாயம் இதை தொடர்ந்து பாருங்க, நான் அதை பேசியே ஆகணும். ஏன்னா இந்த துரோகம் வந்து வெறும் அக்னி வீரர்களுக்கு மட்டும் இழைக்கப்படுது இல்லை, அதை கடந்து இன்னும் பல லட்சம் வீரர்களுக்கு அது இழைக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு நீங்க பேசும்போது சொல்லலாம். இப்போதைக்கு இந்த விஷயத்துல பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், குடும்ப சூழல் பாதுகாப்பு எதுவுமே இல்லாத ஒரு ஜீரோ முட்டாள்தனமான ஒரு ஸ்கீம் தான் agniveer ஸ்கீம்.
ஓகே, நீங்க இப்படி சொல்றீங்க, 17 வயசுல வேலைக்கு போறாங்க. எத்தனை பேருக்கு 17 வயசுல வேலை கிடைக்குது 30,000 ரூபாய் சம்பளத்துல? 21 வயசுல வெளியே வரும்போது 40,000 ரூபாய் சம்பளத்துல வெளியே வரலாம். அது மட்டும் இல்லை, அவங்க கையில ஒரு 11 லட்ச ரூபாய் கொடுத்து அனுப்புறாங்க. எத்தனை பேர் கையில 11 லட்சத்தை பாக்குறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுது? அவங்க அதை வச்சு ஒரு தொழில் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
நீங்க அதற்காக கொடுக்கக்கூடிய விலை உங்க லைஃப் லாங், நீங்க லைஃப் முழுக்க நீங்க ஒரு கேரியர் நீங்க செட் பண்ண போற அந்த 4 வருஷத்தை நீங்க ஒரு 30,000க்காகவும் ஒரு 40,000க்காகவும் 11 லட்சத்துக்காகவும் நீங்கள் ஏமாற்றப்படுகிறீங்க. ஒருத்தனை வந்து நீங்க வந்து ஏமாத்தணும்னா அவனை ஆசையை துண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு இந்த ஸ்கீம். 30,000 சம்பளம் சொல்றாங்க, ஆனா கையில எவ்வளவு கிடைக்குமா? 21,000. அப்போ 9,000 எங்க போகுது? அது அரசுட்ட போகுது. இவனோட 9,000 பிளஸ் கவர்மெண்டோட 9,000, அதாவது பாதி அமௌண்ட் சேர்த்து தான் இவனுக்கு 4 வருஷம் முடிவுல என்ன வருது? ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்குது. ஆல்ரெடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு 2004 வந்து பென்ஷனை நிப்பாட்டிட்டாங்க. கரெக்ட் தானே? இப்போ இந்த வேலை கிடைக்குது அப்படின்னு போறது வந்து விட்டில் பூச்சி விடுற மாதிரி தான். அவனுக்கு வேற வழி இல்லை, அவன் வறுமையில இருக்கிறான்.
எல்லாருக்குமே வந்து பென்ஷன் கிடையாது அப்படின்ற மாதிரியா? ராணுவ வீரர்களுக்கு பென்ஷன் இருக்குன்ற மாதிரி
எல்லாருக்குமே ராணுவ வீரர்களுக்கு பென்ஷன் உண்டு. ஆனா இப்போ இந்த ஸ்கீம் வச்சு நீ கொடுக்க வேண்டாம்ல. ராணுவ வீரர்களுக்கு பென்ஷன் கிடையாதுன்னு அறிவிக்க முடியுமா? முடியாது.
இல்ல, அக்னிவீருங்கிறதே உங்களுக்கு இது கிடையாதுங்கிறது தானே.
அதை தான் சொல்ல வரேன். இப்போ டைரக்டா அவங்க சிப்பாய் வந்து செலெக்ஷன் பண்ணாங்க அப்படின்னா, டைரக்டா சில சிப்பாயை செலெக்ஷன் பண்ணி அவர் 17 வருஷம் இருந்துட்டு வெளியில வரும்போது அவருக்கு அந்த பென்ஷன் அவருக்கு உண்டு, லகுவாகுது. ஆனா நீங்க இப்ப 4 வருஷம் செலக்ட் பண்றீங்க, செலக்ட் பண்ணிட்டு தூக்கி விட்டுருந்தீங்க, அவனுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டாம். அப்போ நிதி பற்றாக்குறையை சமாளிக்க அல்லது நிதியை சேமிக்க அரசு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துங்க நம்ம வச்சுக்கலாம். கடன் சுமையை தீர்க்கிறதுக்கு அவர்கள் எந்த மாதிரி முடிவெடுக்கிறார்கள்னா, எங்களை மாதிரி, அதாவது எங்களை மாதிரி மீன்ஸ் 17 வயசுல அந்த வேலைக்கு போகக்கூடியவங்க தலையில இதை இறக்குறாங்க. நீங்க யார் மேல இறக்கணும்? கார்பரேட் கம்பெனிஸ் உங்களுக்கு நீங்க ரைட் ஆஃப் பண்ணி கொடுத்துருவீங்க.
அவங்க வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு செலவு கொடுக்குறாங்க.
என்ன வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க? இல்ல என்ன வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க? இப்போ 17 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு வரான், 20 வருஷம் முடிச்சுட்டு பிஎஸ்எஃப்ல இருந்து சிஆர்பிஎஃப்ல இருந்து இவங்களும் வராங்க. என்ன வேலை வாய்ப்பு கிடைச்சது? 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட வர்றவனுக்கே வேலை வாய்ப்பு இல்லை, 4 வருஷம் முடிச்சுட்டு வர்றவனுக்கு என்ன நீங்க வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்?
இல்ல, இப்போ அவங்க ராணுவத்திலிருந்து வர்றவங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னாலும் கூட சமூகத்துல கார்பரேட்டுகள் தான் வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ 33% அவங்ககிட்ட வாங்கிட்டு இருந்த வரியை வந்து இப்போ குறைச்சி 20% குறைச்சி rahul gandhi கூட சொல்றாரு, விமர்சனமா சொல்றாரு. அவர்கள் அந்த அந்த மூலதனத்தை அவங்க வளர்ச்சிக்காக பயன்படுத்துவாங்க, நாடு வளரும் வல்லரசாகும் அப்படின்லாம் சொல்றாங்க.
158 அமைப்புகளோடு சேர்த்து பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலமா தான் அந்த அக்னிவீருங்கிற திட்டத்தை கொண்டு வந்தோன்னு rajnath singh பகிரங்கமாக சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த 158 அமைப்புகள் யார் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல. அதுல கார்பரேட் கம்பெனிஸ் இருப்பாங்க. கார்பரேட் கம்பெனி எப்பவுமே தன்னுடைய லாபத்தை என்னைக்குமே விட்டு கொடுத்தது கிடையாது, விட்டு கொடுக்காது. அவங்க வந்து ஒரு வெல்ஃபேர் கொடுக்காங்கன்னா அது ஒரு எலும்பு துண்டாக தான் நம்ம கருத முடியும்.
முன்னாள் ராணுவ வீரர்களுடைய அமைப்பு, அந்த மாதிரி ஒரு மக்கள் நலம் சார்ந்த அமைப்புகள், இயக்கங்கள், இவங்களோட எல்லாம் பேசியிருப்பாங்க தானே.
இவங்களோட பேசியிருந்தா அந்த நியூஸ் வந்திருக்கணும், இல்ல அவங்க பேட்டி கொடுத்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எக்ஸ் நேவி சீஃப் அவரு வந்து அவருடைய பேட்டியில வந்து இல்ல இது ஒரு தவறான திட்டங்கிறாங்க. நிறைய முன்னாள் ராணுவ வீரர்கள், நேவி வீரர்கள் இவங்கெல்லாம்
அவர் ஏன் தவறான திட்டம்னு சொல்றாரு?
அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சிஸ்டத்தோட இது புரியுது. என்னன்னா 4 வருஷத்துல ஒருத்தன் வந்து ட்ரைனிங் முடிச்சு அவன் வெளியில வரான், ஒரு வருஷம் தான் அவங்களுக்கு ட்ரைனிங். இதுல எனக்கு தெரிஞ்சு 6 மாசம் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலி 9 மாசம் ட்ரைனிங், பேசிக் ட்ரைனிங் ஒரு வருஷம், ஏதோ ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த ட்ரைனிங் முடிச்சதுனால மட்டுமே அவன் வந்து வீரன் ஆயிட முடியாது, அவன் வந்து ஒரு கை திறந்த சிப்பாயிட முடியாது.
இல்ல, அதுக்கு மேல வேற என்ன வேணும்? ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துட்றாங்க, ஃபீல்டுக்கு போறாங்க, ஃபைட் பண்ண வேண்டியதுதான்.
அப்படி கிடையாது. இல்ல அப்படி கிடையாது. உங்களுக்கு நான் உதாரணத்தை சொல்றேன். ட்ரைனிங்கிறது ஒரு வருஷத்துல முடியறது இல்ல. இளம் படை கட்டாயம் அவசியம். அதே நேரத்துல அனுபவமும் பயிற்சியும் வருஷம் வருஷம் அது கூடிக்கிட்டே இருக்கும். அதுதான் உங்களை இம்ப்ரூவ் பண்ணும். நான் என்னோட சொந்த வாழ்க்கையிலேருந்து சொல்றேன். 2000ல நான் செலெக்ஷன் ஆயிருக்கேன். 2001ல நான் ட்ரைனிங் முடிச்சதுமே எனக்கு ஃபர்ஸ்ட் போஸ்டிங்கே காஷ்மீர் தான்.
புல்வாமால போஸ்டிங்கு ஒரு அதிகாலையில் எங்களை அவசரமாக எழுப்புறாங்க. இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் வந்து பதுங்கி இருக்காப்புல தீவிரவாதிகள். ஸோ எங்களுக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைக்குது, அதுக்காக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேர் தான் போயிருப்போம். போய் இறங்கி அந்த வீட்டை சுற்றி வளைத்துட்டு நாங்கள் நிற்கிறோம். அந்த வீட்டு வாசல் முன்னாடி என்னோட கம்பெனி கமாண்டரு, என்னோட பேட்ச்மேட் ராமநாதன், இவங்கெல்லாம் வந்து அந்த கதவை திறக்கவும் மேலே இருந்து ஃபயர். அதாவது மேலே பரன்லாம் இருக்கும். அந்த நீங்கள் காஷ்மீர் ரோஜா படத்துலாம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி தான் அந்த வீடு அமைப்புகள். பரன்லேருந்து ஃபயர் மேலேருந்து கீழே வாக்க வருது. என்னோட பேட்ச்மேட் கால் கண்டமாயிருச்சு. அவரை இன்னொருத்த வீரர் வந்து இழுத்து சந்தூலுக்கு போட்டு அந்த நேரம் காப்பாற்றிச்சு. இப்போ தொடர்ந்து ஃபயரிங். நான் ஒரு வண்டி பக்கத்தில் இருக்கேன், வண்டி எனக்கு ரைட் சைடில் இருக்குது, நான் லெஃப்ட் சைடில் இருக்கிறேன். நான் அவனும் ஃபயர் பண்ணுறேன். அவன் ஜன்னலில் இருந்து அவன் ஃபயர் பண்ணுறான், அவனும் பதுங்குறான், ஃபயர் பண்ணுறான், நானும் ஃபயர் தான் பண்ணுறேன். என்னை மாதிரி ஏகப்பட்ட ஃபயர் பண்ணுறாங்க. நான் எப்போல்லாம் என்னோட பாடியை நான் வெளியில் கொண்டு வரணும் எய்ம் எடுக்கிறதுக்கு, அவன் என் மேலே ஃபயர் பண்ணுறான். உங்களுக்கு அந்த வண்டி தான் அது. இந்த வண்டியில் இதுக்கு இந்த பக்கம் நான் எங்கே நிற்கிறேனோ அந்த இடத்துல அந்த டயருக்கு முன்னாடி நின்று நான் வந்து உட்கார்றேன், நிற்கிறேன். அந்த ரவுண்ட்லாம் எங்கே எங்கே பாஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் தான் என் பக்கத்தில் என் மேலே அடிக்கும், என் தலைக்கு மேலே கண்ணாடிலாம் சில்லு சில்லாக விழுது. இந்த நேரத்தில் நான் ஒரு 4 வருஷம் கழிச்சு ஒரு கமாண்டோ கோர்ஸ் பண்ணுறேன். அதில் எனக்கு வந்து ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்கன்னா லெஃப்ட் ஷோல்டரில் வச்சு ஃபயர் பண்ணுறதுக்கு அதிகமாக எனக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கப்படுது. நான் எய்ம் பண்ணுறேன், அழகாக அடிக்கிறேன். ஒரு வருஷம் நான் பேசிக் ட்ரைனிங் முடிச்சுட்டு இந்த இடது கையில் இருக்கிற இடது ஷோல்டரில் வச்சு சுடுறது இருந்துச்சுன்னா நான் என் பாடியை வெளியில் கொண்டு வந்து ரைட் ஷோல்டரில் வச்சு அவனை எய்ம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் இந்த வண்டிக்கு பின்னாடியே மறைவாக நிதானமாக இந்த இடது ஷோல்டரில் வச்சு ஒரே ரவுண்டில் முடிச்சிருக்கலாம், இல்லை 2 ரவுண்டில் முடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த பயிற்சி தான் எனக்கு வந்து என்ன சொல்றது, என்னை ட்ரெயின் பண்ணுது. டெய்லி வருஷங்கள் அனுபவங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுது, புல்லட் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்த வண்டிலாம் ஒன்றும் தாக்கு பிடிக்காது. அந்த வண்டியை மீறி கூட என் மேலே பாயதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வண்டியில் இருக்கிற தகரம் தானே, அந்த தகரம் மெட்டல் இதெல்லாம் கிராஸ் பண்ணும், இல்லை அதில் இருக்கிற ஸ்ப்ளெண்டர் ஆகும். அந்த ஸ்ப்ளெண்டர் ஆகி நம்ம மேலே பட்டாலும் அது பிரச்சனை தான். இங்கே பட்டுச்சு, கண்ணில் பட்டிருக்கு. என்னோட கூட வேலை பார்த்தவங்களுக்கு நடந்திருக்கு இந்த மாதிரி, கண்ணு பக்கத்துல இருக்கு, இங்கே வந்து தப்பிச்ச ஒருத்தன், உயிர் தப்பிச்ச ஒரு பையன் இருக்கிறான். ஸோ இதெல்லாம் நான் கண்ணார பார்த்துருக்கிறேன். எனக்கு வந்து அப்போ அந்த நேரம் பயிற்சி இருந்திருந்தனால் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இருந்ததுன்னா அன்னைக்கு வந்து அந்த அனுபவம் வேற மாதிரி இருந்திருக்கும். அந்த ஆப்ரேஷன்ல நாங்கள் அந்த தீவிரவாதியை சுட்டு கொன்றோம், அது வேற விஷயம். ஆனால் அது ஒரு 15 நிமிஷத்துல முடிஞ்சிருக்கும் அந்த ஆப்ரேஷன். அது 2 மணி நேரம் போச்சு. ஒருத்தன் தப்பி போய் அதை ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் அவங்க ஈவினிங் வேற ஒரு இடத்துல பிடிச்சு அங்கே ஒரு ஃபயர் ஆச்சு. இப்படியாக முடிந்தது. ஸோ என்னோட அனுபவத்துல நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வருஷம் பேசிக் ட்ரைனிங் பயிற்சிங்கிறது வந்து அவனை மோல்டு பண்ணி சொன்ன பேச்சை கேட்கறதுக்கும் அப்புறமா வெப்பனை ஹேண்டில் பண்றதுக்கும் இது இப்படியாக தான் இருக்கும். அப்புறமாக அவன் சர்வீஸில் இருக்க இருக்க தான் அவன் வந்து அதை வந்து இன்னும் நல்லா டெவலப் ஆவான். இது வந்து இந்த பட்டாளம் என்று இல்லை, நீங்க எங்க போனாலுமே இப்படிதான்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்திய ராணுவம் வந்து வயதானவர்களுடைய ராணுவமா மாறிவிட்டது, இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், இளம் ரத்தம் பாய்ச்சணும், ஒரு தீவிரமான இளம் படை இருந்தாதான் ஒரு போர்க்களங்கிறத வந்து தீவிரமா எதிர்கொள்ள முடியும். வயதானவர் நீங்க பயிற்சி காலத்துல அவங்க நல்லா இருக்கிறாங்க, அப்புறம் வயசா வயசா மந்தமாயிடுறாங்கிற.
வயசுங்கிறது நீங்க 15 வயசு வரைக்கும் தான் வச்சிருக்கீங்க. எப்படின்னா ஒரு 18 வயசுல ஒரு பையன் சேர்றான் அப்படின்னா 32 வயசு வரைக்கும் சர்வீஸ் பார்ப்பான், அவன் ஒரு சிப்பாயா வேலை பார்ப்பான். அதுக்கப்புறம் அவன் வந்து ஹவில்தார் ஆகணும் அப்படின்னா அவன் ப்ரொமோஷன் கேட்டர் கிராஸ் பண்ணணும். ஆயிட்டான்னா அப்போ அவன் ப்ரொமோட் ஆகி அவன் வந்து ஹவில்தாரா அவன் கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா நீ வெளியில வந்துடலாம். ஓகேங்களா? அப்போ இவரோட ஃபிட்னஸை பொறுத்து தான் அவர் 17 வருஷத்துக்கு அப்புறம் தொடர்வதும் தொடராதும்.
ஓ, ஃபிட்னஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆமா, அந்த கேடர் வந்து வெறும் ஃபிட்னஸ்னா வெறும் உடம்பு ஃபிட்னஸ் மட்டும் இல்லை, மெடிக்கல் ஃபிட்னஸ், அப்புறமா அவர் கல்வி அறிவு, அவருடைய வெப்பன் ஹேண்ட்லிங் எல்லாமே டெஸ்ட் செய்யப்படும். ஒரு கேடர் நடந்துச்சுன்னா இது எல்லாமே நடக்கும். பேசிக் ட்ரைனிங்ல எப்படி இருந்துச்சோ அது போல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும் அந்த ப்ரொமோஷன் கேடர் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் இருக்கும் பொழுது அவரை வந்து நீங்க வந்து குறைத்து மதிப்பிட்டு அப்போ 14 to 21 வயசுனா இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஜம்மு பார்டர்ல ஒரு சாம்பா, அது வந்து பார்டர் பேரு, அங்கே எங்க கம்பெனி டியூட்டில இருக்குது. பாகிஸ்தான் சைட்ல இருந்து திடீர்னு ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த போஸ்ட்டுக்கு நேராக டியூட்டில இருக்கிற நம்ம பசங்க 2 பேர் இருக்கிறாங்க, பகல் டே அது ஒன்றும். அப்போ அவங்க ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட நீ வந்து மோட்டர் ஃபயர் பண்ணு அப்படிங்கிறாங்க. 2 இன்ச் மோட்டர் அங்கே உண்டு, 51 இன்ச் மோட்டரும் உண்டு. அந்த மோட்டர் வந்து கிலோமீட்டர் கணக்கில் குண்டை போடும். அப்படி போடும்போது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மிகப்பெரிய சேதத்தையும் பயத்தையும் கொடுக்கும், அவங்க அடங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது 2 பேருமே புது பசங்க எனக்கு டியூட்டில. புது பசங்க மீன்ஸ் அப்போ தான் ட்ரைனிங் முடிச்சு ஒரு வருஷமோ 2 வருஷமோ தான் அனுபவம்.
ஒரு வருஷம் 2 வருஷமே புதுசு தானா?
ஆமா, எங்க பொறுத்தவரையில 2 வருஷம் தான் அவனை ஒரு 4-5 வருஷம் வரைக்கும் அந்த புது பையனை கூப்பிடு, அடுத்த பேஜ் வர வரைக்கும் அவன் தான் புது பையன். அவன் 5 வருஷம் கழிச்சு வந்தானா அந்த 5 வருஷம் கழிச்சு இவன் தான் ஜூனியர், இவன் தான் ரெக்ரூட், அவனை கூப்பிடு, அந்த அந்த புது பையன்லாம் அந்த பக்கம் வா, வேலை பிரிச்சு கொடுக்கறது இல்ல கோர்ஸுக்கு அனுப்புறது எல்லாத்தையுமே. அப்போ அந்த ஃபயர் நடக்குது. அப்போ கடைசியில இங்க இருந்து ஒருத்தர் மெனக்கெட்டு அந்த ஃபயரிங்க்கு நடுவுலையும் போய் ஃபயர் பண்ணாரு. அவர் ஒரு சீனியர், அவருக்கு வயசு அப்போ எப்படியும் 40க்கு மேல இருக்கும். அவர் ஒரு முஸ்லீம் கூட, சாகுல் ஹமீதுன்னு பேரு. இதெல்லாம் கண்ணா எங்க கம்பெனில நடந்தது இது.
ஒரு சீனியர் போய் தான் அதை செய்ய
ஆமா, அதை செஞ்சிருந்தாரு. ஒருவேளை அந்த டியூட்டி பாயிண்ட்ல வந்து ஒரு சீனியரும் ஒரு ஜூனியர் இருந்தா அது சரியா இருந்திருக்கும். இந்த மாதிரிலாம் மேட்ச் பண்ணி தான் டியூட்டி போடுவாங்க. அன்னைக்கு எப்படியோ 2 பேருமே இல்ல 2 பேர்ல யாரோ 2 பேர்ல பயந்துருப்பாங்க. எனிவே இது வந்து நடக்கக்கூடியது. பயந்துருக்குன்னா பதட்டமாயிருப்பாங்க இதை ஃபயர் பண்றதுக்கு. ஏனால் 2 இன்ச் அந்த 15 இன்ச் மோட்டருக்கு நீங்க ட்ரைனிங்ல அதிகமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அதாவது ட்ரை ப்ராக்டிஸ் இருக்கும். நீங்க வந்து கிரவுண்ட்ல கொண்டு போய் மறுபடியும் மறுபடியும் வெப்பன் மாதிரி ஃபயர் பண்ணிட்டு இருக்கு.
பயன்படுத்தி பயன்படுத்தி பயிற்சி வரணும்.
ஏன்னா துப்பாக்கி உங்களுக்கு வந்து வருஷம் இயர்லி வந்து ஆனுவல் ஃபயரிங் உண்டு, நீங்க அதை பண்ணிட்டே இருப்பீங்க. இது வந்து கோர்ஸ் முடிக்கும் போது இல்ல கோர்ஸ்க்காக ஸ்பெஷலா அந்த கோர்ஸுக்குன்னு போகும்போது தான் நீங்க ஃபயர் பண்ணுவீங்க. ஸோ அந்த அனுபவம் குறையும் போது அந்த பதட்டம் இருக்குது. ஸோ அனுபவங்கள் தான் அதை தீர்மானிக்க தரும். வெறும் யங் பிளட்டும் மட்டும் இல்லை, யங் பிளட்டும் தேவை, அனுபவமும் தேவை. இது ரெண்டையும் நீங்க வந்து ஒரேடியே இந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போக முடியாது, ஒரேடியே இந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போக முடியாது. ரெண்டும் கலந்தது தான் பட்டாலும் அப்பந்தான் அது செயல்படும். இது மட்டும்தான் செயல்படும்னா முடியாது. இந்த கையும் வேணும் உங்களுக்கு, அனுபவமும் வேணும், இளம் ரத்தமும் வேணும். இளம் ரத்தத்தை கூட்டு போகிற ஒரு அனுபவசாலி இருந்தாங்கன்னா அது வந்து சக்சஸ் ஆகும். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர அவங்க சொல்றாங்க 26 அதெல்லாம் கிடையாது. நிதி உனக்கு பிரச்சனை, காசு கொடுக்க உனக்கு வலிக்குது.
நம்ம நாட்டில் வந்து மத்திய அரசு ஊழியர்கள் நிறைய பிரிவுகள் இருக்குது. யாருக்குமே 2004க்கு பிறகு பென்ஷன் கிடையாது அப்படின்னா ராணுவ வீரர்கள் மட்டும் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் போது அது வந்து சிறப்பு சலுகை கொடுத்த மாதிரி இருக்குல்ல.
ஆமா, அதனால சிறப்பு சலுகை என்னன்னா, அவன் சியாச்சின்ல போய் உட்காந்துருக்கான், உயிரை கொடுக்குறான், பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு இருக்கிறான், அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கைங்கிறதே இல்லை. 17 வருஷமும் அவன் வந்து குடும்பத்தை விட்டு ஒரு அது army ல வந்து அவங்களுக்கு பிசி ஏரியாலாம் இருக்குது, வருவாங்க.
குடும்பத்தை கூட கூட்டு போக முடியாதா?
இல்லை இன்னொரு அப்பாவி ஜென்மங்கள் இருக்கு, நான் சொன்னேன்ல, அதை நான் அவங்களுக்கு சொல்றேன். அந்த ஜென்மங்களுக்கு அந்த வாய்ப்பும் கிடையாது. இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரேரா இருக்கும், 3 வருஷம் இருக்கும். அப்பவும் வந்து பார்டர்ல இருப்பான், வாரத்துக்கு ஒரு நாள் பொண்டாட்டி போய் பார்த்து விடான்னு அனுப்பிவிடுவாங்க. அனுப்பிவிடும் போதே கூடவே என்னென்ன காய்கறி, என்னென்ன சிக்கனு, என்னென்ன இது எல்லாம் நீ கம்பெனிக்கு வாங்கிட்டு வரணும்னு அனுப்பிவிட்ருவான். அவன் மார்க்கெட்டு சுத்துவானா இல்லை பொண்டாட்டி கூட ஒரு 10 நிமிஷம் உட்காருவானுங்கிறது ரொம்ப டவுட் ஆயிரும். அது வந்து துணை ராணுவ படைன்னு சொல்லுவாங்க, பேராமிலிட்டரி ஃபோர்ஸ். அதாவது இப்போ வந்து அதை வந்து சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் மாத்திட்டாங்க. பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப், அதாவது border security force, central industrial security force, அப்புறமா SSB Sashastra Seema Bal, ITBP Indo Tibet border police, அப்புறமா அஸ்ஸாம் ரைஃபிள்ஸ். இவங்கெல்லாம் வந்து இந்த அக்னி வீரோட மிகவும் வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க. நான் லாஸ்ட்ல சொல்றேன்னு சொல்றேன், நான் இப்பவே சொல்றேன், அக்னி வீரை விட மோசமாக வஞ்சிக்கப்பட்டிருக்கார்கள். என்ன காரணம் அப்படின்னா, இவங்களும் அதே மாதிரி தான் டியூட்டி பாக்குறாங்க army கூட, army க்கு இணையாக இவங்க 2 பேருமே ஒன்னா டியூட்டி போவாங்க. ஒன்றும் இல்லை, நீங்க எடுத்துக்கோங்க, அக்னி வீரர் இருந்து ஒருத்தன், சரிங்களா, army ல ரெகுலரா சிப்பாய் பர்த்தி செலெக்ஷன் ஆன ஒருத்தன், அப்புறமா பிஎஸ்எஃப்ல பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இவங்க 3 பேருமே காஷ்மீர்ல வேலை பார்க்குறாங்க, டியூட்டி பார்க்குறாங்க. இவங்க 3 பேருமே அந்த டியூட்டிக்கு போறாங்க. அங்க இருந்து ஒரு ஃபயர் வருது. இந்த புல்லட் வந்து இவன் agniveer, இவனை சுட்டால் குண்டு குண்டு சைட்ல போய்க்கலாம், இவன் வந்து army, இவனுக்கு ஃபுல் பெனிஃபிட் இருக்கு, அதனால இவனுக்கு சுட்டா வீட்டுக்கு லைஃப் லாங் பாதுகாப்பு இருக்கு, இவன் பிஎஸ்எஃப் காரன், இப்படி பார்த்துதான் அது போகுமா? போகாது தானே. இங்க 3 பேரையும் ஒரே டியூட்டி வாங்குறீங்க, சரிதானே? சியாச்சின்ல கொண்டு போய் போடுறீங்க, இல்ல ஐஎல்டி டியூட்டிம்பாங்க. சியாச்சின் சொல்றத விட ஷார்ட்டா சொன்னா ஃபோர்ஸ் லாங்குவேஜ்ல நாங்க வந்து ஐஎல்டி ஐஎல்டிமோ. இந்த ஐஎல்டிங்கிற வார்த்தையை எனக்கு 2-3 வருஷம் கழிச்சு தான் ஹை ஆல்டிடியூட், அதான் இவனை சுருக்கமா ஐஎல்டி ஐஎல்டின்னு சொல்றாங்க, எனக்கு புரிய வந்துச்சு. இப்படிதான் ஒவ்வொரு விஷயமும் இருக்க இருக்க தான் புரிய வரும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு புரிய வரும். ஆக இந்த 3 பேரும் ஐஎல்டி ஒரு இடத்துல போய் டியூட்டி பார்க்கணும். ஃபயர் வருதுன்னா அந்த குண்டு இப்படி பார்த்து தான் வருமா? உயிர் அங்க வந்து ஒரே வேல்யூ தானே, அவன் பார்க்குற டியூட்டி ஒரே டியூட்டி தானே. எத்தனையோ இடத்துல வந்து கோர்ட் வந்து சொல்லியிருக்குது, ஒரே வேலை, சமமான பணி, சமமான ஊதியம், அப்படி தானே.
ஒரே வேலைக்கு ஒரே ஊதியம்.
அப்ப எதுக்கு இது? அதுவும் army ல இப்போ அவன் 4 வருஷம் கழிச்சு வெளிலும்போது அவனுக்கு வெப்பன் ஹேண்டில் பண்ண தெரியும், அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்? அவனால அந்த 4 வருஷம் லைஃபும் ஏற்கனவே போயிடுச்சு. அவன் காலேஜ் போய் சேரணும்னு நினைச்சிருப்பான், 30,000 கிடைக்கும் என் குடும்பத்துக்கு இன்னைக்கு உதவும் அப்படின்ட்டு போய் சேர்ப்பான், நீங்க சொன்ன மாதிரி அதான் 30,000 கிடைக்குது அப்படின்னு. பட் அவன் வெளியில வரும்போது அவன் எப்படி வருவான்? மாதிரி அவன் என்ன தொழில் ஆரம்பிக்க முடியும்? லோன் கொடுப்பாங்க, லோன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. லோன் ஏற்கனவே கொடுத்து தான் இருக்கீங்க. வேலை வாய்ப்பு லோன் இருக்குது, எஜுகேஷன் லோன் இருக்குது. இல்ல நீங்க புதுசா என்னமோ இவனுக்கு புதுசா லோன் கொடுக்க மாதிரி. அதான் ஒருத்தனை ஏமாத்தணும் அப்படின்னா அவனுக்கு ஆசையை காட்டுங்கிறத வேற யாரும் செய்யறாங்களோ இல்லையோ, இவங்க நல்லா செய்யறாங்க. இதுதான் எங்க உண்மை. அதாவது சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் இந்த மாதிரி ஆட்கள் சத்தீஸ்கர்லையும் இங்கேயும் சாகுறாங்க. எக்ஸ் சர்வீஸ்ங்கிற அந்தஸ்து கிடையாது.
ஆனா army க்கு மட்டும்தான் அது உண்டு. அக்னிவீருங்கிறத வச்சு அதையும் முடிச்சு கட்டுறாங்க. என்ன கேட்டா army ல இருக்கிறவங்க இதை விழிச்சுக்கிட்டு இதை இப்பவே கேள்வி கேட்கணும். ஆனா அது ஒரு சிப்பாய் ரேங்கா போக போய் அதிகமா கேள்வி எழுப்பப்படுவதில்லை. ஏன் ஆபீசருக்கு இந்த மாதிரி agniveer ஸ்கீம் இல்ல?
இல்ல, ஆபீசருக்கு அப்படி பண்ண முடியாது இல்ல, அவங்க ஒரு நாள் இருக்க வேண்டி இருக்குது, அவங்க வழி நடத்த வேண்டி இருக்குது.
ஏங்க ஆபீசர் கூட இவங்க தாங்க இருக்க போறாங்க. முதுகெலும்பே சிப்பாயும் ஹவில்தார் இருந்தாங்க. ஆபீசர் ஒருத்தர், அவர் 100 பேர் இது பண்றாங்கன்னா அந்த 100 பேரும் ஒர்க் பண்ணாம, அதாவது ஒரு உடம்புல உங்களுக்கு இது அவயம், இந்த அவயம் குறை, இந்த அவயம் கூடன்னு நம்ம சொல்ல முடியாது. எஸ், கமாண்டர் is commander, நான் அதை ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி வித்தவுட் சிப்பாய் வித்தவுட் ஹவில்தார் நீங்க என்ன பண்ண முடியும்? ஓஆர்எஸ் ரேங்க் இல்லாம நீங்க வந்து பண்ண முடியாது. அப்போ அதுலயே உங்களுக்கு இது பாருங்க, சிப்பாய்னா என்ன, அவன் கேட்க மாட்டான், அவனுக்கு அவ்வளவு அதிக படிப்பறிவு கிடையாது, அவன் மேல இதை இறக்கிட்டீங்க. என்ன 4 வருஷம் அவன் இதுக்காக ரெடி ஆகிட்டு வாரான். ஒரு 21 வயசுல அவன் வந்து ஒரு காலேஜ் படிப்பு முடிச்சுட்டு போவான். 21 வயசுல இவன் வேலையை விட்டு வாரான், அக்னிவீரை விட்டுட்டு வாரான். அவன் காலேஜ் முடிச்சும் அதை வச்சு வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவான். இவன் 17 வயசு 10ஆப் முடிஞ்சதும் இல்லை 12ஆப் முடிக்கும் போது உள்ள போயிருப்பான். இவன் வெளியில இருந்து என்ன செய்வான்? 21,000 வாங்கின கை அடுத்து 10,000 சம்பளத்துக்கு போகும்போது குறுகுறுன்னு இருக்காதா?
அதுக்கு பிறகு அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காதுன்னு எப்படி முடிவுக்கு வரீங்க?
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து டாடா ஏஸ் ஓட்டுறாரு. இந்த மாதிரி தொழில் வாய்ப்புகள் இருக்க தானே செய்யுது.
இந்த மாதிரி தொழில் வாய்ப்பு இருக்குன்னா அதை அவன் நேரடியாக பண்ணிட்டு போடலாமா? எதுக்கு இந்த மாதிரி சேவைங்கிற பேர்ல அவனை கூப்பிட்டு இது பண்ணி, ஏங்க உங்கள்ட்ட நீங்க வேலை பார்க்கறான், நீங்க அவனுக்கு பணி பாதுகாப்பு, அவன் குடும்ப சூழல் பாதுகாப்பு, உயிரை கொடுத்து நிற்கிறான், அதுக்கு தானே நீங்க மதிப்பு கொடுக்கணும். நீ வெளியில வந்துரு அப்படிங்கிற தள்ளுறதே ஒரு அயோக்கியத்தனங்கிற. நீங்க அதுக்கப்புறமும் அதுல போயிட்டு என்ன சொல்றது, ஆட்டோ ஓட்டி பொழைச்சிக்கலாம், இது பக்கடா போட்டு பொழைச்சிக்கலாம்னு சொன்ன மாதிரி இருக்குது நீங்க சொல்றது. யோசிச்சு பாருங்க, பிழைக்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது. ஆனால் அவனோட மனநிலை எப்படி இருக்கும்? நான் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தேன், நான் எந்த மாதிரி டியூட்டி பார்த்தேன், நான் இங்க வந்து இப்ப நான் என்ன வேலை பார்க்கறேன். 17 வருஷம் முடிச்சுட்டு வாரான், அவனை அதுக்கப்புறமும் அரசு அரவணைச்சு கொண்டு போகுது. எப்படி? எக்ஸர்வீஸ்ங்கிற அந்தஸ்து கொடுக்குது, 5% கோட்டா கொடுக்குது, புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் செஞ்சு அவனை அப்படி இன்னும் இன்னும் டேய் நீ இன்னும் army ல இருந்து வெளில வந்திருக்க, மதிப்புக்குரியவனாக நான் அவனை வச்சிருக்கேன், நீ நாட்டிற்காக ஏதோ பண்ணிட்டு வந்த அப்படின்னு வச்சிருக்காங்க. அவங்க கூட வேலை பார்த்தா இதுக்கு முன்னாடி இந்த சர்வீஸ்ல இருக்கணும் பார்க்கும்போதும் இவனுக்குமே உள்ள ஒரு கம்பேரிசன் வருமே. நீங்க உள்ள டியூட்டி பாக்குறீங்க, இந்த மாதிரி பெர்மனண்டா இருக்கிற ஒருத்தன், கான்ட்ராக்ட்ல ஒருத்தவங்க, ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும், ஈகோ இருக்கும். போக வேற ஒன்றும் இல்லை. அந்த 4 வருஷம் உள்ள போறான், அதுல வந்து 25% பேர் தான் உள்ள போவாங்க, 75% வெளியில தள்ளிடுவாங்க. அது ஒரு இது ஒரு பாயிண்ட் வச்சிருக்காங்க. இந்த 25% யாரெல்லாம் உள்ள போவாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ நீங்க எனக்கு ஆஃபீஸர், உங்கள்ட்ட நான் நல்ல விதமா இருக்குன்னா எனக்கு கிரேடு நல்ல ஒரு ரிமார்க் எழுதுவாங்க, எக்ஸாம் வருதுன்னா எனக்கு ஹெல்ப் கூட பண்ணலாம். இல்லை அவங்க தான் அந்த டிசிஷன் எடுக்கிற போர்டில் இருந்தாங்கன்னா இவனா நம்ம தூக்கி உள்ள போடு அப்படின்னு கூட போடலாம். அப்போ நான் வந்து உங்களுக்கு நான் வந்து சேவை செஞ்சுட்டு இருப்பேன். சேவை செஞ்சேன்னா sir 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 Jain sir
வேலைங்கிறத விட்டுட்டு தாஜா பண்றது இருக்கும்,
தாஜா பண்றது இதுக்கெல்லாம் ஆகும். சீனியர் கமாண்டர் எல்லாத்தையுமே தாஜா பண்ணா நம்ம பெர்மனன்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். இந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் இது விதைக்கிறது தானே. அது ஏற்கனவே இருந்து எல்லாருமே மனுஷங்க தான், எல்லா பக்கமும் மனுஷன் தான்.
எல்லா பக்கமும் இருக்குது,
அது army லயும் உண்டு, எல்லா என்னோட ஃபோர்ஸ்லயும் உண்டு, பிஎஸ்எஃப்லயும் உண்டு, எல்லாமே உண்டு, சில காக்கா பிடிக்கிற அரசியல்லே உண்டு, சரிங்களா?
ஸ்கூல்லே உண்டு.
அப்படி இருக்கும்போது இது இந்த மாதிரி மனநிலை 25%. அப்புறம் நம்ம தமிழக வீரர்களை எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் போயிருக்கான், அக்னி வீரர் போயிருக்கான்னு வச்சுக்கோங்க. உள்ள போனதுமே உங்களுக்கு வந்து தமிழ்ல எந்த எக்ஸாம் இருக்க போறது இல்லை, இங்கிலீஷ்லயும் ஒன்றும் பெருசா நீங்க கிளிக்க போறது இல்லை. அங்க வந்து என்ன இருக்கும்னா ரோமன் ஹிந்தி அப்படின்றாங்க. நீங்க ஹிந்தி கத்துக்க ஆரம்பிச்சிருவீங்க, ஒரு வருஷத்துல ஓரளவு பேச ஆரம்பிச்சிருவீங்க, புரிய ஆரம்பிச்சிடும். ரோமன் ஹிந்தின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம தங்கிலீஷ்னு சொல்றோம்ல, கியா ஹே அப்படின்னா KYAHAI. இப்போ நம்மள்ட்ட வந்து கேட்குறாங்க இந்த வெப்பன் எத்தனை மீட்டருக்கு ஃபயர் ஆகும் அப்படின்னா நாம வந்து 100 மீட்டர் ஃபயர் கரேகா, FIRE fire கரேகா KA அப்படி எழுதுவோம். இதுதான் நாங்கள் எக்ஸாம் கொடுக்குற மெத்தடு. இப்போ இந்த மெத்தட்ல அவன் எழுதுறதுக்கும் இயல்பாவே ஹிந்தி தெரிஞ்ச ஒருத்தன் எழுதுறதுக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ agniveer சிஸ்டத்துல இவனும் வந்திருக்கான், ஒரு UPMP பையனும் வந்திருக்கான், நம்ம தமிழ்நாட்டு பையனும் போயிருக்கான். இப்போ அங்க ஒரு எக்ஸாம் நடக்குது, 4 வருஷம் முடியும் போது இவங்க எலிஜிபிளாக போக வாய்ப்பு இருக்குல்ல.
அவங்க எலிஜிபிள், இவங்க எலிஜிபிள் இல்லை. ஆனா இன்னொன்னு சொல்றாங்கல்ல, ஃபியூச்சர்ல வந்து ராணுவங்கிறது வந்து பிரைவேடைஸ் ஆகும். ரஷ்யாவில் வந்து உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்குது, பிரைவேட் ராணுவங்கள் பயன்படுத்தப்படுது, அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் கூட உருவாகும் தானே சொல்றாங்க.
பிரைவேட் ராணுவம் அமைக்கிற அளவுக்கு இந்திய கட்டமைப்பு நாம இல்லை, அதுதான் உண்மை. அவன் கட்டமைச்சிருக்கான் அவனோட மக்கள் தொகை ப்ளஸ் அவங்களோட ஒர்க் ஸ்டைலு, அவங்களோட ஜனநாயகம், அவங்களோட இது எல்லாத்தையுமே நீங்க பார்க்கணும். வெறுமனே அந்த நாட்டில் இருக்குது இந்த நாட்டில் இருக்குது அப்படிலாம் கிடையாது. அவன் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கான், அந்த ஊர்ல கேஸ்ட் இருக்குதா, அந்த ஊர்ல மதச்சண்டை இருக்குதா, அந்த ஊர்ல ஒருத்தனுக்கு தனிநபர் வருமானம் எவ்வளவு இருக்குது, அந்த ஊர்ல வந்து ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது, ஒரு குழந்தை பிறந்தா எத்தனை வயசு வரைக்கும் நல்லா வாழுது, எத்தனை பிறப்பு விகிதம் எப்படி இருக்குது, இறப்பு விகிதம் எப்படி இருக்குது, நீங்க எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இதை கம்பேர் பண்ணுங்க. சும்மா நாட்டுக்கு அந்த நாட்டுல இருக்குது இந்த நாட்டுல இருக்குதுங்கிறது வந்து அதான் நான் சொல்றேன்ல, 188 அமைப்புல எந்தெந்த அமைப்பு இவங்களுக்கு வெளிநாட்டுல உள்ள அமைப்பு இல்ல உள்நாட்டுல உள்ள அமைப்பு எது எதுன்னு தெரியல. இவங்களெல்லாம் நாங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு தான் பேசிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து agniveer திட்டத்தை கொண்டு வந்தோம்னு rajnath singh சொல்றாரு. அந்த 158 அமைப்புல யார் யாருக்கு அதுல என்னென்ன பின்னாடி என்னென்ன நன்மைகள் யோசிச்சு அவங்க சொன்னாங்க, ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னு யாருக்கு தெரியும்?
இப்ப இறுதியா ஒரு கேள்வி, இந்த கேள்வி ராகுல் நாடாளுமன்றத்தில் பேசுறது, தேர்தலில் பேசுறது, இது எல்லாமே அரசியல் ஆதாயத்துக்காக பேசுறார் அப்படின்றதுனால அதை வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லப்படுது. ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்திலே அக்னிவீருங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் கூட சொல்லியிருந்தது. ஏன்னா தேர்தலுக்காக அவங்க பயன்படுத்திடக்கூடும் அப்படின்னு. ராகுல் தொடர்ந்து இதை இஷ்யூ ஆகிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டுடைய ஸ்திரத்தன்மையை குலைக்கும், இராணுவத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தும், தேச பாதுகாப்புக்கே இது ஒரு அச்சுறுத்தலா மாறுது அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த agniveer கேட்டகரியில் உள்ளவர்கள் எல்லாமே ராகுலை கொண்டாடுகிறார், ராகுல் வருவாரு, வந்து எங்களுக்கு செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இதை
அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவராக rahul gandhi என்ன செய்யணுமோ அதை சரியாக செய்கிறார். அது அரசியலாக நீங்க எப்படினாலும் எந்த மீனிங்காலும் யாருனாலும் எடுத்துக்கலாம். பாதிக்கப்பட்டிருக்கான் ஒருத்தன், அவன் சார்பாக யாராவது குரல் எழுப்பணும். அது நீங்க ஆளுங்கட்சியிலிருந்தும் எழுப்பலாம், எதிர்கட்சியிலிருந்தும் குரல் எழுப்பலாம். அதுல அரசியல் லாபத்துக்காகங்கிறத விட அவரோட நேச்சர் பற்றி நீங்க பாத்தீங்கன்னா அந்த சிஸ்டத்தை கிளியரா அவர் புரிஞ்சு அதை கிளியரா அவர் சொல்றாரு. போற போக்கில் ஒன்றும் சொல்ற மாதிரி தெரியல. இது அவர் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது army யை போல பிஎஸ்எஃப்ல இருந்து வந்திருக்கிற நானே சொல்லுவேன், இந்த agniveer வந்து ஒரு அபத்தமான ஒரு அபாயமான திட்டம்.
யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ்ங்கிற மாதிரிலாம் சொல்றாரு.
ஆமா, அது கரெக்டு தானே. நீ 4 வருஷம் யூஸ் பண்ணிட்டு தூர போட்ட, அவ்வளவுதானே. என்ன செஞ்சீங்க?
யூஸ் பண்ணி நீங்க த்ரோ பண்றீங்க. அப்படி எந்தவித வேலையிலுமே நீங்க வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். ஒரு நல்ல தலைவன் என்ன செய்வான் அப்படின்னா, பணி பாதுகாப்பு நிரந்தரமா இருக்கணும் ஒருத்தனுக்கு. அது நீங்க நர்ஸ் வேலையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஆப்ரேட்டர் வேலையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு டிரைவர் வேலையா இருந்தாலும் சரி, எந்த வேலையா இருந்தாலும் சரி, கான்ட்ராக்ட் பேசிஸ் அப்படிங்கிறது வந்து சுரண்டதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டமாக தான் பார்க்க முடியுமே தவிர, இது வந்து மக்களுக்கு எந்தவித வேலை வாய்ப்பையோ இல்ல பாதுகாப்பையோ எதுவும் கொடுக்க போறது இல்லை. இந்த agniveer இருக்கிறவங்க இதை rahul gandhi சொன்னதும் கொண்டாடுறாங்கன்னா, என்னோட வாய்ஸை வந்து அவன் வந்து சங்கம் வச்சு சொல்ல முடியாது. army லையும் சங்கம் கிடையாது. பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் இந்த மாதிரி துணை ராணுவ படைகள், CAPF சொல்லுவாங்க, சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ், இவங்களுக்கும் எந்த சங்கமும் கிடையாது. அப்ப அவனோட கஷ்டத்தை வந்து ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா அந்த தலைவர் அவங்க கொண்டாட தான் செய்வான். அவருக்கும் இதுதான் அரசியல் அப்படின்னா அந்த அரசியல் நல்ல அரசியல் தானே. அரசியல் செய்யறா அந்த அரசியல நல்ல அரசியல் கெட்ட அரசியல் ரெண்டு இருக்குது. மதத்தை வச்சு நீ ஒரு அரசியல் பண்ற, அது கெட்ட அரசியல். என்னோட வேலை வாய்ப்பை வச்சியும் என்னோட பிரச்சனையை வச்சும் அவர் பேசுறாருன்னா அது நல்ல அரசியல் தானே, அதை வரவேற்க தானே செய்யணும். ஸோ அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த agniveer மாதிரியே இன்னும் ஒரு கேட்டகரி இருக்கு நான் சொன்னேன், CAPF, central armed police force. இதுல இருக்கிறவங்க 20 வருஷம் வேலை பார்த்துட்டு வந்தாலும் அவங்களுக்கு என்ன வேலையை வந்து அரசு வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்கு. இதே மத்திய அரசு 2012 ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க மாநில அரசுகளுக்கு, CAPF இந்த பர்சனல் 2012 ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க.
2012 இல்லையா?
இவங்களை வந்து நீங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலை வாய்ப்பு நீங்க கொடுக்கலாம், 5% கோட்டா இருக்குது, army கோட்டா, அதை நீங்க இவங்களுக்கும் கொடுக்கலாம், கன்சிடர் பண்ணலாம், ஒரு ரெக்கமெண்டேஷன் தான் கொடுத்துருக்குது. ஏன் உன்னால ஆர்டர் பண்ண முடியல? நீ ஆர்டர் போட வேண்டியதானே. உன்னுடைய ஒன்றிய அரசு வேலை வாய்ப்புலயே இந்த மாதிரி CAPF பர்சனுக்கு நீங்க கொடுக்கலாம்ல. எக்ஸ் சர்வீஸ்மேன்ங்கிற அந்தஸ்து army ல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் இந்த மாதிரி யூனிஃபார்ம் இருந்து பார்டர்ல டியூட்டி பார்த்து அங்க இறந்தவர்களுக்கோ இல்ல இங்க சத்தீஸ்கர்ல இறந்து போகும் சிஆர்பிஎஃப் காரங்களுக்கோ எக்ஸ் சர்வீஸ்மேன்ங்கிற அந்தஸ்து கிடையாது. ஏன் கொடுக்க கூடாது? இது உள்துறை அமைச்சர்ல இருக்கு, அது டிஃபென்ஸ் மினிஸ்டர்னு சொல்லலாம். நீங்க எந்த அமைச்சகத்தை நீ வச்சுக்கோ, மனுஷன் மனுஷன் தான், உயிர் உயிர் தான், டியூட்டி ஒரே டியூட்டி தான்.
மனுஷன் மனுஷன் தானே.
அப்படி இருக்கும்போது நீ ஏன் அந்த பாரபட்சம் பாக்குற? இந்த கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ இந்த agniveer க்கு முன்னாடியே இது போல பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஜனம் இருக்குதுன்னா அது சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ். இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பேர் வந்து துணை ராணுவ படை, அதையும் பேரை மாத்திட்டாங்க, ஆர்ம்டு போலீஸ்ங்கிற வார்த்தையை சேர்த்து இப்படி வச்சுட்டாங்க. தமிழ்நாடு அரசு இப்போ தமிழ்நாடு அரசுகிட்ட இவங்க வந்து ஒரு லெட்டர் போடுறாங்க, ஐயா எங்களுக்கும் அந்த 5% கோட்டால எங்களுக்கும் இடத்த கொடுங்கன்னா, இவங்க உடனே என்ன செஞ்சிருது, army நலவாரியம் இருக்கும், முன்னாள் ராணுவ வீரர்கள் நலவாரியம், அங்க இந்த லெட்டரை ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க.
நீ ராணுவம்லாம் கிடையாது, நீ ராணுவம்லாம் கிடையாது, போலீஸ் தான்.
அங்க இருக்கிற உடனே என்னன்னு பண்ணுவாரு, உங்களை நாங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா கன்சிடர் பண்ண முடியாது, ஏன்னா உங்களுக்கு 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம், அதனால இங்க army க்கு அப்படி கிடையாது, 17 வயசுல நாங்க வந்துருவோம், எங்களுக்காக தான் மறுவாழ்வு அப்படின்னு சொல்றாங்க. இவங்களோட கேள்வி, அதாவது எங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, 17 வருஷத்துக்கு அப்புறம் நீ வேலை பார்க்கலாம், நீயும் 60 வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம், நீ ஃபிட்டா இருக்கணும், உனக்கு வந்து army ல வச்சிருக்க கண்டிஷன், நீ மெடிக்கல் ரீதியா எதுவும் பிரச்சனை உனக்கு மெடிக்கல் பென்ஷன் தந்துடுறாங்க, அது கேள்வி இல்லை, அது பிரச்சனை இல்லை. நீயும் அதாவது 60 வயசு வரைக்கும் நாங்க வேலை பார்க்க முடியாது நீ சொல்றல, அது அப்பட்டமான பொய்.
நீயும் 60 வருஷம் வேலை பார்க்கலாம், ஆனா அந்த வேலைக்கு நீ உன்னை தகுதிப்படுத்திட்டே இருக்கணும். நீ தகுதிப்படுத்தாம 17 வருஷம் ஆனதும் ஓகே பென்ஷன் வந்துடலாம், பிரச்சனை இல்லை, சேஃபா இருக்கும், இந்த பணம் பென்ஷன் பணமும் கிடைக்கும், நம்ம இன்னொரு வேலைக்கும் போய்க்கலாம், ஏதாவது ஒரு சின்ன வேலை பண்ணி அப்படி பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீ இருக்கிற. ஆனால் அதே மாதிரி டியூட்டி பார்த்துருக்க இவன் வரும்போது அவனுக்கு முட்டுக்கட்டை போடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முன்னாள் ராணுவ நல வாரியத்துல இருந்து ஒரு லெட்ரு ஈஸியா அடிச்சிருவானுங்க. 60 வயசு வரைக்கும் அவங்களுக்கு வேலை பார்க்கலாமே. எங்களுக்கு 20 வருஷம் முடிஞ்சதும் வேலை பார்த்து நாங்கள் வெளியில வரும்போது பென்ஷன் இருக்குது. நாங்கள் வந்து அந்த 5% கோட்டால தான் தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸு, தீயணைப்புத்துறை இதுலலாம் வந்து நாங்கள் உள்ள போய் ஃபைட் பண்ணி போயிட்டு இருந்தோம். அது கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க. காரணம் இந்த ராணுவ நல வாரியம் கொடுத்த லெட்ரு. ஸோ இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது அரசு வந்து agniveer ஆகட்டும், CAPF ஆகட்டும், இல்லை ராணுவ வீரர்களே ஆகட்டும், எல்லாத்தையும் இது ஏதோ ஒரு இடத்துல
சமமாக நடத்தணும்.
நடத்தணும். அதை தான் நாங்கள் கேட்குறோம். பார்க்குற வியூவர்ஸ் வந்து இதை புரிஞ்சுக்கோங்க. அதாவது சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் அப்படிங்கிற அந்த BSF இவங்கெல்லாம் பார்டர்ல நின்றுட்டு இருக்காங்க. 15,000 கிலோமீட்டர் பார்டர், இந்தியாவோட பார்டர் வந்து பாகிஸ்தான் கூட, ஆப்கானிஸ்தான் கூட, சைனா கூட, இந்தியா எங்கெல்லாமோ இருக்குது. அத்தனை இடத்துலையும் 1000 கிலோமீட்டர் army பார்க்கணும், 16,000 கிலோமீட்டர் BSF பார்க்குது. CRPF காரன் தான் 80 பேர் 40 பேர்னு சாகுறாங்க சத்தீஸ்கர்ல, கன்னி வெடியில சாகுறது. இன்னைக்கு 2-3 செத்தாங்கன்னா அதை ராணுவ வீரர் பலி அப்படின்னு எழுதிடுவானுங்க. ட்ரெயின்ல யாராவது ஒரு வீரர் சண்டை போட்டாரு, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அங்க மட்டும் கிளியரா CRPF வீரர், துணை ராணுவ வீரர் போட்டுருந்தாங்க. ராணுவத்துக்காரங்களும் இந்த மாதிரி ராணுவ வீரர் பலின்னு ஒண்ணு தினத்தந்தி ஆபீஸர் கால் பண்ணி சொல்ல மாட்டாங்க, சார் அது நாங்க இல்ல CRPF அவங்க பெருந்தன்மையா சொல்ல மாட்டாங்க. இதே ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அது ராணுவ வீரர்னா, ஐயோ நீங்க ராணுவத்தை பத்தி பேசாதீங்க, அது துணை ராணுவம், அவங்க வந்து CRPF, அவங்க வந்து BSFனு அதுக்கு மட்டும் பேசிடுவாங்க. ஸோ இந்த பாகுபாடுகள் எல்லாம் கலையணும்னா மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கூட இந்த வித்தியாசம் தெரியணும், எல்லாத்தையும் சமமா நடத்தணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோள்.
ஓகே, நிறையா தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதை மக்கள் பரிசீலிக்கட்டும், ஆள்பவர்களும் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.